வில்லியனூர் அம்மா நகரில் காவல்துறையின் ரோந்து பணியின் போது கஞ்சா விற்ற 2 வாலிபர்கள் அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை அம்மா நகரில் அரை கிலோ கஞ்சாவுடன் பிடிபட்ட 2 வாலிபர்களை அதிரடியாக வில்லியனூர் காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறுமி ஆர்த்தி கொலைக்கு காரணமாக இருந்தது கஞ்சா குற்றவாளிகள். மேலும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு புதுச்சேரி காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதரெட்டி உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய பயிற்சி காவல் கண்காணிப்பாளர் வைபவ் மீனா தீவிர ரோந்து பணியை முடுக்கிவிட்டதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான காவல்துறையினர் ரோந்து பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். மேலும் ரோந்து பணியின் போது வில்லியனூர் பகுதி கோபாலன் கடை அம்மா நகர் பகுதியில் சந்தேகிக்கும் வகையில் நின்று கொண்டிருந்தனர். காவலர்களை பார்த்து ஓட்டம் பிடித்த 2 வாலிபர்களை மடக்கி பிடித்து விசாரித்த போது 2 வாலிபர்களும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்கிற அப்பாச்சி பிரகாஷ், அம்மா நகரை சேர்ந்த 18 வயதான பாலாஜி என்கிற தயாநிதி, பிச்சவீரான்பேட் பகுதியை சேர்ந்த சிறார் உட்பட 3 பேரை அதிரடியாக கைது செய்து விசாரித்த போது அவர்களிடமிருந்து அரை கிலோ கஞ்சா மற்றும் 115 கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ரோந்து பணியில் ஈடுபட்ட கிரைம் தலைமை காவலர்கள் எழில்ராஜ், செந்தில்குமார், ஐயனார், ஜெயவர்தனன் ஆகியோர் உடனிருந்தனர்.